சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்று சொல். அருமையான தேவஜனமே, தேவனை தொழுது கொள்ள வேண்டிய ஒரு விதத்தை இங்க தாவீது சொல்லுகிறார். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் நாலாவது அதிகாரத்திலே சொல்லுகிற பொழுது சமரியா ஸ்திரீயிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அல்லது ஆவியோடும் சத்தியத்தோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன சொன்னா, தேவனை நாம் ஏன் பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர், அவர் மகா பரிசுத்தம் உள்ள தெய்வம். ஆகவே தான் ஒன்னு பேதுருவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். அடுத்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தர பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறதே என்று சொல்லுகிறார். லேவியராகம புஸ்தகத்திலே எழுதப்பட்ட அந்த வார்த்தையை பேதுரு இந்த இடத்தில் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, என் உள்ளத்திலே தொட்ட ஒரு காரியம் பரிசுத்த அலங்காரம் அல்லது அலங்காரம். எது அலங்காரம்? இந்த உலகத்திலே நான் பார்க்கிற பொழுது வெளிப்புறமான தோற்றத்தை பார்த்து அநேகர் அவர்கள் செய்கிற நல்ல நல்ல உடைகளை உடுத்தி கொண்டு வருகிற பொழுது, அல்லது அவர்கள் போடுகிற மேக்கப், அல்லது அவங்களுடைய தோற்றம் நல்லா சிகப்பா அழகா இருப்பாங்க, வெள்ளையா இருப்பாங்க, நல்லா கலரா இருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது அவங்களை பார்க்கும்போது சொல்லுவாங்க ரொம்ப அழகா இருக்கிறாங்க, அல்லது நல்லா ட்ரெஸ் பண்றாங்க என்று சொல்லி இப்படியெல்லாம் அவருடைய அலங்காரத்தை குறித்து மற்றவர்கள் பெருமை பாராட்டுவார்கள். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நாம் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். அப்ப எது பரிசுத்த அலங்காரம்? வேதம் எதை நமக்கு அலங்காரம் என்று சொல்லி சொல்லுகிறது என்று சொல்லி வேதத்தை நான் தியானித்த பொழுது ஆண்டவரின் உள்ளத்திலே ஒரு சில காரியங்களை நினைப்பூட்டினார். முதலாவது நாம் பார்க்கிறோம், நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். அப்ப துன்மார்க்கருடைய பலி, துன்மார்க்கமாய் வாழ்கிற ஒரு மனிதனுடைய பலி அல்லது துன்மார்க்கமாய் வாழ்கிற ஒரு மனிதனுடைய தொழுகை கர்த்தருக்கு அருவருப்பானது. அவன் செலுத்துகிற எந்த காரியமா இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கை துன்மார்க்கமா இருக்கிறபடினாலே அவன் செலுத்துகிற காணிக்கையா இருக்கட்டும், அல்லது தேவனுக்கு செலுத்துகிற பலிகளா இருக்கட்டும், அல்லது தேவனுக்கு செய்கிற எந்த காரியமா இருக்கட்டும், அவனுடைய வாழ்க்கை துன்மார்க்கமா இருக்கிறபடினாலே அது கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியமாய் பார்க்கிறார். ஆனால் வசனம் சொல்லுகிறது, செம்மையானவர்களுடைய ஜெபமோ, அல்லது நான் இப்படி சொல்லுகிறேன், செம்மையான இருதயமுடையவர்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா. நீங்க சங்கீதம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். அப்போ அக்கிரம சிந்தையோடு கூட நாம் செய்கிற ஜெபமும் கர்த்தருக்கு அருவருப்பாய் மாறுகிறது. அக்கிரமமான வாழ்க்கை தேவனுக்கு நாம் எதை செய்தாலும் அதை கர்த்தர் அருவருக்கக்கூடிய ஒரு காரியமாய் மாறுகிறது. அப்போ இந்த இடத்துல எதை நாம் பரிசுத்த அலங்காரம் என்று சொல்லலாம், அல்லது தேவன் விரும்புகிற பரிசுத்த அலங்காரம் எதுவென்று சொன்னா செம்மையான இருதயமுடையவர்கள். வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தம் உள்ளவன் பாக்கியவான், அவன் தேவனை தரிசிப்பான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இப்போ முதலாவது நாம் பார்க்கிற ஒரு காரியம் எது பரிசுத்த அலங்காரம் என்று சொன்னா செம்மையானவருடைய ஜெபம் அல்லது சுத்த இருதயத்திலிருந்து பிறக்கிற ஜெபம். அது ஒரு பரிசுத்த அலங்காரமா இருக்கிறது. வேதம் நமக்கு அதை வலியுறுத்துகிறது. இரண்டாவது நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமைகளையும் நீ பொல்லாதவைகளை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதையும் நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்து நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்படுகிறதையும் அறிந்திருக்கிறேன். எபேசு சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சகித்து கொண்டிருக்கிறதை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, இரண்டாவதாக வேதம் நமக்கு எதை பரிசுத்த அலங்காரம் என்று சொல் சொல்லுகிறது என்று சொன்னால், நம்முடைய சகிப்பு தன்மையை வேதம் பரிசுத்த அலங்காரம் என்று சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஊழியமா இருக்கட்டும், அல்லது குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், அல்லது சபைக்குரிய காரியமா இருக்கட்டும், நாம் தேவனுக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லது பக்தியாய் வாழ வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிற பொழுது நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்புவார்கள். ஊழியம் செய்கிற பொழுது நமக்கு விரோதமாய் பொய்யாய் பல குற்றச்சாட்டுகள் வரும், அல்லது நம்மை பகைக்கிற ஒரு கூட்டம் இருக்கும், நமக்கு விரோதமாய் குழி தோண்டுகிற ஒரு கூட்டம் இருக்கும். ஆனால் அவைகளெல்லாம் சகிக்க முடியாதபடிக்கு இன்றைக்கு அநேகர் தங்களுடைய கிரியைகளினால் இதை காண்பிக்கிறார்கள்.
ஆனால் வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, சகிப்பு தன்மை நமக்கு ஒரு ஆவிக்குரிய அலங்காரம். நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நமக்கு விரோதமாய் வருகிறதோ அதையெல்லாம் சகிக்கக்கூடிய பலனை, சகிக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் சமூகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது அது பரிசுத்த அலங்காரம். அருமையான தேவஜனமே, எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாவது அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் இரண்டாவது வசனம், அவர் தமக்கு முன்பாய் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறாராம். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. அவர் தமக்கு முன்பதாக ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பலியினாலே இந்த முழு உலகத்தினுடைய பாவங்களை மன்னித்து தம் அண்டையிலே இழுத்து கொள்ள வேண்டும் என்பது வேண்டும் என்பது பிதாவுடைய சித்தம். அந்த சித்தத்தை அவர் பார்த்தபடினாலே, அவர் தமக்கு முன்பதாய் வைக்கப்பட்டிருக்கிற அந்த சந்தோஷத்தை அவர் பார்த்தபடினாலே சிலுவையை சகித்தாராம். அப்ப இயேசு கிறிஸ்துவே சகிப்பு தன்மை என்கிற ஒரு அலங்காரத்தோடு கூட வாழ்ந்தபடினாலே இன்றைக்கு தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாகிய நாம் அப்படிப்பட்ட சகிப்பு தன்மையோடு கூட இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அது தேவனுடைய பார்வையிலே பரிசுத்த ஒரு அலங்காரமாய் இருக்கிறது. மூன்றாவது, இரண்டாவது நாம பார்த்த ஒரு காரியம் என்று சொன்னா பாடுகளை சகிப்பது பரிசுத்த அலங்காரம். மூன்றாவதாக ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். பிலிப்பு பட்டணத்திலே பவுலும் சீலாவும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். அங்கே குறி சொல்லுகிற ஒரு பெண்ணை, பெண்ணிடத்தில் இருக்கிற அந்த பொல்லாத ஆவியை பவுல் துரத்தி விடுகிறார். இப்ப துரத்தி விட்டவொடனே அந்த இடத்திலே நடக்கிற காரியம் என்னவென்று சொன்னால், இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு துன்பத்தை அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஜனக்கூட்டங்கள் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி, அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். இருபத்தி நாலாவது வசனம், அவன் இப்படிப்பட்ட கட்டளைகளை பெற்று அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். யோசி பாருங்களேன், ஆண்டவருக்குரிய காரியங்களுக்காக சுவிசேஷம் அறிவித்தது நிமித்தம் ஒரு பொல்லாத ஆவியை பிடித்திருந்த ஒரு பெண்ணிடத்திலிருந்து அந்த பொல்லாத ஆவியை துரத்தின நிமித்தம் இப்பொழுது பவுலும் சீலாவும் துன்பப்பட்டு அடிக்கப்பட்டவர்களாய், வஸ்திரம் கிழிக்கப்பட்டவர்களாக, சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் கால்கள் எல்லாம் தொழு மரத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே பவுலும் சீலாவும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னா தேவனை துதித்து பாடினார்களாம்.
அப்போ இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கிற ஒரு கார காரியம் என்னவென்று சொன்னா, மூன்றாவது ஒரு காரியம், பாடுகள் மத்தியிலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது பரிசுத்த அலங்காரம். அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்கிற பொழுது நாம் தேவனை துதிப்போம். அல்லது நமக்கு ஏதோ ஒரு காரியம், ஒரு அற்புதம் நடக்கிற பொழுது தேவனை துதிப்போம். நாம் எதிர்பார்த்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து விட்டால் தேவனை துதிப்போம். ஆனால் ஒரு காரியத்தை யோசிச்சு பாருங்க. இங்கே பவுலும் சீலாவும் அடிக்கப்பட்டு, வஸ்திரம் கிழிக்கப்பட்டு, தொழுமரத்திலே கால்கள் கட்டப்பட்டு, சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுதும் தேவனை துதிக்கிறார்கள். அருமையான தேவச்சனமே, தேவனுடைய பார்வையிலே இது பரிசுத்த அலங்காரம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நடக்கல அப்படின்னா உடனே சபைக்கு போறதை நிப்பாட்டுறோம். சும்மா லேசா ஒரு தலைவலி, லேசா ஒரு காய்ச்சல் வந்தால் போதும், உடனே ஆலயத்துக்கு போகிறதை நாம் நிப்பாட்டி விடுகிறோம். பரிசுத்த ஆராதனை கலந்து கொள்ளுகிறது அன்றைக்கு நின்று போய் விடுகிறது. சிலருக்கு கர்த்தரை ஆராதிக்கிற நேரம் அங்கே போய் ஒரு மூணு மணி நேரம் உட்காரணுமா என்று சொல்லி அவர்கள் சில பேர் இன்றைக்கு சபைக்கு வருகிறதை, ஆராதனையை மட்டுப்படுத்தி தள்ளி போடுகிற எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே பரிசுத்த அலங்காரத்தை குறித்து நாம் பார்க்கிற பொழுது இந்த பவுலும் சீலாவும் எப்படி தேவனை தொழுதார்கள் என்று சொன்னா, மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். பாடுகள் மத்தியிலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது பரிசுத்த அலங்காரம். நான்காவதாக ஒரு காரியத்தை நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம்